அன்புக்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மிஅராஜுடைய பயணத்திலே சுவனத்தை கண்டார்கள். சுவனத்தை அல்லாஹு தபாரக வ தஆலா 7 வானங்களுக்கும் மேலால 7வது வானத்துடன் சேராமல் படைத்திருக்கின்றான். இந்த சுவனம், அதே போன்று இந்த சுவனவாசிகள், சுவனத்திலே நுழையக்கூடியவர்கள் ஒருபோதும் அழிய மாட்டார்கள், நிரந்தரமாக இருப்பார்கள். அழிவில்லாத வாழ்க்கையை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தயார் செய்து வைத்துள்ளான். அதே போல் அந்த சுவர்க்கத்தில் அல்லாஹு தஆலா சுவனத்திலே நுழையக்கூடிய அனைவருக்கும் பொதுவான சுவண்டிகள் இன்பங்களையும் தயார் செய்து வைத்துள்ளான். அதே போன்று சாலிஹான தக்வாதாரிகள், அதாவது அல்லாஹுடைய கடமைகளை எடுத்தும் ஹராமான விடயங்களை தவிர்ந்தும் இந்த உலகத்தில் வாழ்ந்து சரியான ஈமானுடன் மரணித்த மக்களுக்கு அல்லாஹு தஆலா விசேஷமான ரஹ்மத்துக்களை, விசேஷமான சுவண்டிகளை, இன்பங்களை அல்லாஹு தஆலா அந்த சுவனத்திலே தயார்படுத்தி வைத்துள்ளான். ஹதீஸுல் குதுசியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹு தஆலா கூறுகிறான், அஅதத்து லிஇபாதிய ஸாலிஹீன் மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஹதர அலா கல்பி பஷர். என்னுடைய அடியார்களுக்கு எந்த ஒரு கண்ணும் கண்டிடாத, எந்த ஒரு காதும் கேட்டிடாத, எந்த ஒரு படைப்பின் உள்ளத்திலும் தோன்றிடாத இன்பங்களை, சுவண்டிகளை நான் என்னுடைய சாலிஹான தக்வாவுடைய அடியார்களுக்கு நான் தயார் செய்து வைத்துள்ளேன் என்பதாக அல்லாஹு தஆலா வாக்களித்துள்ளான். சுவர்க்கவாதிகள் அனைவரும் சுவனத்திலே நுழைந்ததன் பின்னால் ஒரு மலக்கு வந்து சொல்வார், நீங்கள் எப்பொழுதுமே ஆரோக்கியமுடையவர்களாகவே இருப்பீர்கள், ஒருபோதும் நோய்வாய்ப்பட மாட்டீர்கள். நீங்கள் எப்பொழுதுமே வாலிபர்களாகவே இருப்பீர்கள், ஒருபோதும் வயோதிபமடைய மாட்டீர்கள். நீங்கள் நிரந்தரமாக எப்பொழுதும் உயிருடனே இருப்பீர்கள், மரணமடைய மாட்டீர்கள். நீங்கள் இன்பங்களையும் சுவண்டிகளையும் நிரந்தரமாக அனுபவிப்பீர்கள், ஒருபோதும் சலிப்படைய மாட்டீர்கள் என்பதாக அந்த மலக்கு வந்து சுவனவாதிகளை பார்த்து சொல்வார். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுவனத்திலே ஹூருல் ஈன், சுவன கண்ணழகிகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்களை கண்டார்கள். அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து சொன்னார்கள், நஹ்னு ஹய்யிராத்துன் ஹிசான் அஸ்வாஜு கௌமின் கிராம். நாங்கள் அழகும் சிறப்பும் நிறைந்த மங்கையர்கள், நாங்கள் சங்கைக்குரியவர்களின் மனைவிமார்கள் என்பதாக சொன்னார்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சுவனத்திலே அல்வில்தானுல் முஹல்லதூன் என்று சொல்லப்படக்கூடிய சுவனத்து குழந்தைகளை கண்டார்கள். இந்த வில்தானுல் முஹல்லதூன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த குழந்தைகளை அல்லாஹு தபாரக வ தஆலா தாய் தந்தையர்கள் இல்லாமல் படைத்துள்ளான். அவர்களை அல்லாஹு தஆலா சுவனவாதிகளுக்கு பணிவிடை செய்வதற்காக வேண்டி படைத்துள்ளான். அவர்கள் மனித இனத்தையோ ஜின் இனத்தையோ மலக்குமார்களுடைய இனத்தையோ சார்ந்தவர்கள் அல்ல. அல்லாஹு தபாரக வ தஆலா சுவனவாதிகளில் ஒருவருக்கு ஆக குறைந்தது இந்த வில்தானுல் முஹல்லதூனிலிருந்து 10,000 பேரை பணிவிடை செய்வதற்காக வேண்டி வழங்குவான். ஒவ்வொருவருடைய கைகளிலும் ஒரு கரத்தில் தங்கத்திலான தட்டும் இன்னொரு கரத்தில் வெள்ளியிலான தட்டையும் அவர்கள் சுமந்து கொண்டிருப்பார்கள்.